எந்த திசையப்பா அமைச்சு கொடுக்குவ? என் மனசுல இருக்கிறத காப்பாத்தி கொடுக்கணும். சொல்லு தவறாத, வார்த்தை தவறாத. எத்தனையோ இடமோ நான் போய் பார்க்கறேன்பா. எனக்குன்னு ஒரு பதிலு, என் மகனுக்குன்னு ஒரு சோதனை, அது ஜோடியை நிறுத்தி காட்டுவேன்னு உன் கோட்டைக்கு வந்திருக்கிறேன். எத்தனையோ பேரு தான் உன் கோட்டைக்கு வந்தவங்க. நீங்க நல்ல முறையில காயும் பூவை போல நல்லா வந்து போறாங்க. எனக்கு ஒரு சோதனைய இப்படி கொடுக்குவேன்னு வேணாப்பா வேணாப்பா, எனக்கு நல்ல முறையில அந்த மாங்கல்யத்தை முடிச்சு கொடு. மேற்கு பக்கமாயா அந்த பொண்ணு இருக்குது, தேடி போங்க. வடக்குலேருந்து தெக்க பக்கம் அமைப்பு இருக்குதாயா. இதே வருஷத்துக்குள்ள கூட
அது நான் போக முடியாத சூழ்நிலை தான் எல்லாருக்கும்.
எந்த பக்கம்னு தெரியல சாமி. மொத்தமாக போக போனால் எந்த பக்கம் சாமி போட்டுங்க?
மேற்கு பக்கத்துல அமைப்பு இருக்கு.
ம்.
அதே போல வந்து தெக்க பக்கமும் அமைப்பு இருக்கு. இந்த ரெண்டு திசையில தான் அமைப்பே உறுதியா நிக்குது.
எனக்கு எந்த பக்கம் போனாலும் த தடம் தெரிய மாட்டேங்குது சாமி. எந்த பக்கம் போகிறதுன்னே தெரிய மாட்டேங்குது சாமி.
அதுக்கு நீ தான் வழிகாட்டணும், உன்னை தேடி வந்துங்கிறோம் சாமி.
வழியை கூட்டு வந்து காட்டு சாமி. ஏதோ ஒரு உருவத்தில் வந்து காட்டு சாமி. நாங்கள் மொத்தமாக.
மூணு அமாவாசைய இந்த கட்டிலேருந்தே சொல்றேன் கேட்டுக்க.
ஆ
ம்.
ஆ
மூணு அமாவாசை மூணு பௌர்ணமி.
ம்.
ஆ
அதுல போய் எருக்கு பூ ஒரு ஒரு ச நூத்தி எட்டு பூ எருக்கு பூவு, அரும்புல் இருபத்தி ஒண்ணு ஆச்சா, ஒரு கற்பூரம் பத்தி குச்சி இது எடுத்துன்னு போய் அரச மரம் அரச மரம் இருந்தாலும் சரி, இல்லை வேப்ப மரம் ரெண்டும் ஒரே தவள் இருக்கிற தவள கும்பிட்டு வாங்க, நல்ல பதில சொல்லலாம்.
ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ.
சரி சாமி.
அது எங்கே சாமி, அங்கெல்லாம் மல்லிகைப்பூ இதோ இது ஏதோ எருக்கும் பூ ஏதோ மாலை கீலை வாங்கி போடணும்.
ஏதோ ஒன்று பண்ணி கும்பிட்டு வாங்க, நான் நிறைவேற்றி கொடுக்குறேன்.
எதுவும் ஏதோ ஒன்று தான் செய்ய முடியும் இல்லாதவலையெல்லாம்.
அந்த திருமணத்தை அடுத்த வருஷம் இந்த நாளைக்குள்ள வழிகாட்டுறேன்.
ஆ.
இந்த கட்டிலேருந்து அடுத்த வருஷம் இந்த நாளைக்குள்ள வழி.
இவரு தான் பார்க்குறாப்படியே.
அதுதான் சொல்றேன். அவர் இருக்கிற இடத்துலயே ஒரு பக்கம் ஒன்று இருக்கு.
ஆ ஆ
அப்படி மேற்கு பக்கம் வேணா ஒன்று இருக்கு.
ஆ.
நல்லபடிக்கு அமையும் அந்த திருமணம், எந்த ஒரு பின்னம் இல்லாத.
அது எப்படி இது போய் விசாரிக்கிறது?
நான் வழி காட்டுறேன்.
ஆ
நீ அனுப்பு சாமி. நீ வா சாமி, ஏதோ ஒரு உருவத்தில்.
ஆ ஏதோ ஒரு மூலையில வருவான்,
ஆ
ஆ வா.
வழி காட்டுறான்,
ம்.
ஆ.
நீ போய் பாரு.
ம்.
இவரை நம்பி தான் இவர் மேலே தான் அந்த பாரத்தை இறக்கி விட்டுனுங்கிறான்.
அதுதான் சொல்றேன், வழி காட்டுறேன்.
ம்.
அந்த வழியிலேருந்து நீங்க காப்பாற்றி நல்லபடியாக அடுத்த வருஷம் இந்த நாளைக்குள்ள
ம்.
ஆ.
முடிச்சு விடு சாமி.
கா திருமணத்தை முடிச்சியா.
அவனுக்கு தோசைங்குதுன்றாங்களா, அது உண் ஆ
அதுதான் உனக்கு நான் சொன்னேன்ல, வே வேப்ப மரமும் அரச மரம் இருக்கிற இடத்துல போயிட்டு வான்னு இப்பதானே சொன்னேன்.
ஆ.
சொன்னேனா இல்லையா?
சொன்ன சொன்னேன்.
ஆ அங்கே போயிட்டு வாங்க, உனக்கு நல்ல பிடிக்க நடக்கும், எந்த மாற்றம் கிடையாது.
அரச மரமும் அரச மரம் வேப்ப மரம் எங்கே சாமி இது?
அங்கே
ஏதோ ஒரு மூலையில் இருக்கும், நீ போய் பாரு.
கீது கீது பெங்களூர்ல கீது.
சரி சரி சாமி.
சரியா?
கிடைக்கல, உன்னை நம்பி வந்து தான் இது பண்ணுறேங்க.
உறுதியாகவே கிடைக்கும், நீ போகலாம்.
அது ரெண்டுல எதனா ஒன்று கிடைக்குமா, இல்லை வேற எங்கேனா கிடைக்குமா?
திசை தான் சொல்ல முடியும்.
ஆ.
திசை இந்த திசையில் அமையும்.
இப்போ தண்ணி எடுத்துன்னு போய்.